Hi friends, இன்றைக்கி ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு மொறு மொறுன்னு சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவரை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்து லேசாக வெந்தால் போதும். ஓரளவுக்கு வெந்தோடனே இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நான் ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். காலிஃப்ளவர் ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு மசாலா போட்டு கிளறும் போது உடஞ்சி வரும். அதனால ஒரு கொதி வந்து லைட்டாக வெந்தாலே போதும். நீங்கள் அதை வந்து வடிகட்டி எடுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மேரினேட் பண்ண காலிஃப்ளவரில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். அடுத்து அடுத்து கார்ன்ஃப்ளவர் எந்த ஸ்பூனில் எடுத்தீங்களோ அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து அந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து அந்த கிறிஸ்பினஸ்க்காக நம்ம சேர்க்குறோம். இப்போ நம்ம காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக செக் பண்ணிக்கலாம் உப்பு. உப்பு போட்டுட்டு இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போ எல்லாமே தேவையான அளவு நம்ம சேர்த்தாச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு கலருக்காக நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலர் சேர்த்தா தான் நம்ம கடையில் வாங்குகிற சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஊற வைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை, டேரெக்டாக பொரித்து எடுத்துடலாம். நான் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதில் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் சொன்ன அளவுலேயே சேர்த்து பண்ணிங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செம்மையாக கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக கடையில் வாங்குகிற காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வந்து நூறு கிராம் இருபது ரூபா முப்பது ரூபான்னு விற்பாங்க. ஒரு காலிஃப்ளவர் வாங்கினா நம்ம குடும்பத்துக்கே தாராளமாக போதும். குழந்தைங்களோட ஆல் டைம் ஃபேவரட் இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.